Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறதுன்னு கேட்டீங்கன்னாங்க, ஒருத்தர் கமெண்ட்ஸை கேட்டிருந்தாங்க, கும்ப லக்னம் செவ்வாய் திசை எப்படி பண்ணுது? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடுத்து ராகு திசை வருது, ரெண்டுல ராகு, அதை பற்றி அவங்க கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது கும்ப லக்னத்தில் செவ்வாய் திசையாக வருது. அதனுடைய அமைப்புப்படி அது என்ன பண்ணுது? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்திற்கு செவ்வாய் திசை என்பது ஏற்கனவே நான் மிதுன லக்னத்துக்குலாம் சொல்ற மாதிரி அவர் அந்த லக்னத்துக்கு ஆகாதவராக வந்துடுவார், 3 10 கூடையவராக வந்துடுவார். அப்படி இருக்க அவர் நல்ல நிலைமையில இருந்துட்டா பரவாயில்ல, அவர் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத முதல்ல நம்ம காட்டுறேன். எப்படி இருந்து அதனால என்ன வருது அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்றேன். அடுத்து ராகு திசை என்ன பண்ண போகுதுங்கிறதையும் நான் இப்போ வீடியோல காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்துக்கோங்க, இவங்க பிறந்து பார்த்தீங்கன்னா 31/8/1968. 68 அப்படின்னாலே சனி வந்து மேசத்துல நீசம். ராசி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து விருச்சிக ராசி. இப்போ நான் முதல்ல எல்லாம் சொல்லிடுறேன் பார்த்துக்கோங்க. கடக கும்ப லக்னம், கும்ப லக்னத்திற்கு அதிபதி சனிங்க, அவர் லக்னாதிபதி அப்படியா? இந்த லக்னாதிபதி 3ல நீசம், 1 2ல ராகு, 3ல சனி நீசம், 4ல யாரும் இல்லை, 5ல யாரும் இல்லை, 6ல செவ்வாய் நீசம். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய் நீசம். 7ல சூரியனும் குரு, 8ல கேது சுக்கிரன் புதன், 9ல யாருமே இல்லை, 10ல சந்திரன், 11ல யாருமே இல்லை, 12ல யாருமே இல்லை. இந்த சந்திரன் நீசம். இப்போ நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எப்பவுமே நான் வந்து சொல்லுவேன், லக்னாதிபதி நீசம் அடையக்கூடாது ஒரு பாயிண்ட். அதுக்கு அடுத்தபடியாக அந்த வீட்டதிபதியும் நீசம் அடையக்கூடாது. எப்படின்னு கேட்டீங்கன்னா சனி லக்னாதிபதி, இவர் 3ல நீசம், அந்த வீட்டதிபதியான செவ்வாய் இங்க 6ல நீசம். சரி, இந்த செவ்வாய் இருக்கும் வீட்டதிபதியான சந்திரன் 10ல நீசம். முதல்ல பாத்தீங்களா, 3 கிரகங்கள் நீசம். இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருந்து அவங்க வீட்டுல மற்ற கிரகங்கள் இருக்கணும். இப்போ அப்படியே ஆப்போசிட்டா செவ்வாய் நீசமாகி அவர் வீட்டுல 2 கிரகங்கள் இப்படி இருக்குங்க. இப்படி இருக்கும்போது இப்ப இவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்குதுங்க. செவ்வாய் திசையில கேது புத்தி ஓடிட்டு இருக்கு. இப்போ இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இதுல ஒரு பிளஸும் மைனஸ் எல்லாம் சொல்லிடுறேன். லக்னாதிபதி நீசம் அடையக்கூடாது, 3ல நீசம். 6ஆம் இடத்துல செவ்வாய் நீசம். இந்த செவ்வாய் நீசம் அடைஞ்சு ஒரு வகையில நல்லதுங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 10 கூட வர வருவார். இந்த லக்னத்திற்கு சுத்தமாக ஆகாது. இந்த சனிக்கு கடும் வகையான கிரகம் செவ்வாய். அவர் வந்து 3 10 கூட மறைகிறது நல்லது, இல்லைன்னா நீசம் அடைகிறது நல்லது. ஒரு வகையில அவர் நீசம் அடைஞ்சிட்டாருங்க, நல்லதுதாங்க. இருந்தாலும் அடுத்த விஷயம், சனி லக்னாதிபதியே நீசம், அந்த வீட்டதிபதி நீசம் இருந்தா லக்னாதிபதிக்கு எப்படிங்க வலு கிடைக்கும்? அவர் எப்படி வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாரு? ஒரு பாயிண்ட், ஒரு மைனஸ் சொல்லிட்டேன். இன்னும் ஒரு பிளஸ் சொல்லிடுறேன். இந்த செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை, அதாவது நீச பரிவர்த்தனை. நீசமாகி இவரும் நீசம், இவரும் நீசம். சந்திரன் வீட்டுல செவ்வாய், செவ்வாய் வீட்டுல சந்திரன், பரிவர்த்தனை நடந்துட்டாங்க.
ஓகேங்க. இப்போ இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் திசை அவங்களுக்கு ஃபுல்லா கடனை கொடுத்து வச்சிருக்கு. இந்த கடன்ல இருந்து நாங்கள் எப்படி வெளியே வருவோம் அப்படிங்கிறாங்க. கடன்ல இருந்து வர்றது அப்படின்னா முதல்ல கொடுத்ததே அவர் தானே, செவ்வாய் தானே கொடுத்துருக்காரு. சந்திர திசையில இருந்தே அது ஆரம்பிச்சிடும். சந்திர திசை சுக்கிர புத்தியில இருந்தே அது ஆரம்பிச்சிடும். கடன் ஆரம்பிச்சு சந்திர திசை சுக்கிர புத்தின்னு சொல்றீங்களேங்க, அது எப்பல இருந்து வந்திருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றேன் பாருங்க. சந்திர திசையே சரியில்லை முதல்ல, இருந்தாலும் சந்திர திசை சுக்கிர புத்தியில இருந்து தான் அதிகமா அவங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்க ஆரம்பிக்கும். எப்பன்னு பாத்தீங்கன்னா சந்திர திசை சுக்கிர புத்தி உதாரணத்துக்கு 2021ல இருந்தே வளர ஆரம்பிச்சிருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சொல்றேன் பாருங்க, 2021ல சந்திர திசை சுக்கிர புத்தி 2021ல இருந்தே வளர ஆரம்பிக்கும். இப்படி இருக்கு. எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா, 9ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து சந்திர திசை சுக்கிர புத்தியில இருந்து ஆரம்பிக்கும். செவ்வாய் திசை பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இழுத்து பிடிச்சுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த லக்னக்கே இவர் ஆகாதவன்னு ஆகிப்போச்சு. அந்த ஆகாதவர் போய் இன்னொரு ஆகாத வீட்டுல போய் உட்கார்ந்தா, கெட்டவர் வீட்டுல போய், அதாவது கெட்ட இடத்துல போய் துஸ்தானத்துல போய் உட்கார்ந்தா அவர் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுவார். ஏன் செய்ய ஆரம்பிக்கிறாரு? அவர் தான் அவரோட பரிவர்த்தனை நடத்திட்டாரு. அவர் தான் அவரோட பரிவர்த்தனை நடத்திட்டாரு. 6ஆம் அதிபதி சந்திரனாச்சு, அவரோட போய் பரிவர்த்தனை அடையலாமா? அடையக்கூடாது. கெட்டவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பரிவர்த்தனை அடைஞ்சா அது எப்படி இருக்கும் அந்த திசை? இதுதான் இப்ப கரெக்டுங்களா? கெட்டவங்க ரெண்டு பேரும், கெட்டவங்கன்னா என்ன எப்படிங்க சொல்றீங்க? அதான் சொன்னேனே ஏற்கனவே, 3 10 கூடிய செவ்வாய் கெட்டவர், 6ஆம் அதிபதியா சந்திரன் வந்துட்டாரு. அப்ப அவரும் இந்த லக்னத்துக்கு கெட்டவர் தானே. இந்த ரெண்டு கெட்டவங்களும் சேர்ந்து பரிவர்த்தனை அடைஞ்சா அவங்க எப்படி யோகத்தை கொடுப்பாங்க? கடனை கொடுத்து பிரச்சனைகளை தான் கொடுப்பாங்க. அதை அப்படியே திருப்பி பண்ணுவாங்க, அவ்வளவுதான். சரிங்க, இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, எப்பதான் இது தீரும்? அது தீர்றதுக்கு வழி இருக்கு. செவ்வாய் திசையில கேது புத்திங்க, செவ்வாய் திசையில சுக்கிர புத்தி முடியும். 2027 ஜூலைக்கு மேல செவ்வாய் திசை சூரிய புத்தி வரும். ஆகஸ்ட் ஜூலை 28, 28/7/2027 செவ்வாய் திசை சூரிய புத்தி வரும். அது கொஞ்சம், அதாவது 7ஆம் இடத்தை பொறுத்து, 7ஆம் இடத்தை வச்சு அவங்களுக்கு கணவன்னா கணவன் மூலமாகவும், மனைவின்னா கணவன் மூலமாகவும், கணவன்னா மனைவி மூலமாகவும் இந்த மாதிரி இவங்களுக்கு இது ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது. அப்படி இல்லாட்டினாலும் பரவாயில்லைங்க. இப்ப இந்த ஜாதகத்துக்கு இந்த சூரியனை வச்சு அவங்களுக்கு அந்த பலனை அப்பா வகையில அந்த மாதிரி வச்சு கடனை தீர்க்கிறதுக்கு ஏற்பாடுகள் வரும். 2027 முடிஞ்சு 2028 செவ்வாய் திசையே முடிஞ்சிடும். அவங்க கேட்க வந்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகு திசை எப்படி இருக்கும்? 2028 அந்த செவ்வாய் திசை முடியும் போது ஓரளவுக்கு கடனை எல்லாம் குறைச்சு கொண்டு வருவார். எப்படி கொண்டு வருவாருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே தப்பு பண்ணாங்க, அந்த தப்பை அவங்க தானே நிவர்த்தி பண்ணணும். அப்ப செவ்வாய் திசையில சந்திர புத்தி வரும்போது இவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும்.
முடிஞ்சிடும். ஏன் கடன் முடியும்னு சொல்றேன்னா, ராகு திசை வரும்போது ராகு திசை நல்லா இருக்கு உங்களுக்கு. இதுதான் அதுல ப்ளஸ் பாயிண்ட். எப்படிங்க அப்படின்னு கேட்டா, செவ்வாய் திசையில யோகமா இருந்து ராகு திசையில கெட்டு போனவங்க நிறைய பேர் பார்த்துருப்போம். இவங்க செவ்வாய் திசையில கெட்டு போய் ராகு திசையில நல்லா இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு ரெண்டுல தாங்க, ரெண்டுல இருக்கிறாருங்க. ரெண்டுல இருந்தா என்னங்க, குடும்பத்தை கெடுத்துருவாரு, பண பொருளாதாரத்தை கெடுத்துருவாருன்னு சொல்லுவோம். அப்படி இல்லை. ஏன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் சூரியன். அவர் இருக்கும் வீட்டை ஸ்ட்ராங்கா இருக்கு. குரு சிம்மத்துல இருந்து அந்த வீட்டை ஸ்ட்ராங்கா இருக்கு. சூரியனால குரு பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது சூரியனும் குருவும் சேர்றது நல்லது. அந்த வகையில கெடுதல்களை பண்ணாது. அதுக்கு அடுத்தபடியா ராகு இருக்கும் வீட்டதிபதி நல்ல நிலைமையில நட்பு ஸ்தானத்துல இருக்கு. நட்பு கிரகத்தோட இருக்காரு, நட்பு கிரகத்தோட வீட்டுல இருக்காரு, ஒரு பிளஸ் பாயிண்ட். அதுக்கு அடுத்தபடியா இந்த ராகுவை இந்த லக்னத்திற்கு 1 2 3 4 5 குடையவர், 6 7 8 9 குடையவரான 5 குடைய புதனும் 9 குடைய சுக்கிரனும் சேர்ந்து பார்க்க. இதுதாங்க சூப்பர். இப்படிதான் பார்க்கணும். எப்படிங்க எடுத்துக்கிறது? நீங்க சொல்றதுல பார்த்தா இவர் 4 கூட 4 9 குடையவர், இவர் 5 8 குடையவர், அஷ்டமாதிபதி யாச்சே புதன், அவர் எப்படி நல்லதா பண்ணுவாரு அப்படின்னா இங்கதான் விஷயமே இருக்கு. சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. புதன் உச்சம், சுக்கிரன் நீசம். இங்க நீசபங்க பரிவர்த்தனை ஆயிடுச்சு. இங்க நீச பரிவர்த்தனை, இங்க நீசபங்க பரிவர்த்தனை. நீசத்துக்கு பங்க வர்ற மாதிரி பரிவர்த்தனை நடக்குது. அதாவது நீசபங்க யோகம், பரிவர்த்தனை கிடையாது. நீசபங்க யோகம், நீசத்துக்கு பங்கம் வந்துருக்கு, பங்கம் வந்து நீசபங்க யோகமாகும். நீச பரிவர்த்தனை கிடையாது, நீசபங்க யோகம். அப்படி இருக்க இவர் 8ஆம் வீட்டுல இருந்தாலும் இந்த 5 9 குடையவர்கள் பார்வை ராகுவுக்கு கிடைச்சா இதுல தாங்க அவங்களுக்கு தொழில்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்கள டக்குன்னு தூக்கி விட்டுரும். எப்பங்க ராகு திசை ஆரம்பிச்ச 3 மாசத்துல சூப்பரா இருக்கும் ஜாதகம். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த செவ்வாய் திசை முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, எப்ப? ஜூலை 2028. சரி, 2028 வரைக்கும் எப்படிங்க இருக்கும்? 2027 ஆகஸ்ட் வரைக்கும் இன்னைக்கு என்ன இருக்கோ அதாங்க இருக்கும். இவங்க என்ன பண்ணணும், இன்னும் ஒரு 1.5 வருஷம் இவங்களுக்கு டஃப்பாக தான் இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, குரு இங்கே ஜூன் 1ஆம் தேதி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்குண்டான ஸ்டெப்புகளை எடுப்பாரு. அதான் பிரச்சனை தீந்துரும் நான் சொல்ல மாட்டேன். பிரச்சனைகளை இப்ப இருக்கிற டார்ச்சர், குரு இங்க இருக்காருங்க இப்போ கோச்சாரத்துல, ஜூன் 1ஆம் தேதி இங்க வராதுங்க. வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு ஐடியாஸ், கொஞ்சம் மன தைரியம் எல்லாம் கிடைக்கும். ஆனா 2027 ஜூலைக்கு மேல குரு இங்க வருவார். அப்ப வரும்போது செவ்வாய் திசையில சூரிய புத்தி வரும், செவ்வாய் திசையில சந்திர புத்தி வரும். அப்ப 2027 2028க்குள்ள இவங்களுக்கு வழி பிறக்கும். எப்படிங்க வழி பிறக்கும்? நான் வெளியே வர்றதுக்கே வாய்ப்பு இல்லாம இருக்கு. நீங்க சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. எப்பவுமே கிரக நிலைகள் நம்புற மாதிரி இருந்தா அப்புறம் நம்ம அது நம்ப முடியாம தான் இருக்கும். 2027 ஜூலைக்கு மேல பார்த்துட்டு நீங்க எனக்கே சொல்லலாம். 2028ல நான் சொல்லபடி நடந்திருந்தா நீங்க எனக்கே திருப்பி சொல்லலாம்.
இதே அதுக்கடுத்து ராகு திசை வருதுங்க. தைரியமா இருங்க, நல்லாவே பண்ணுவாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மன தைரியம் எல்லாத்தையும் கெடுத்து உயிரோட இருக்கலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு 3ல சனியும் 10ல சந்திரனும் இருந்து அந்த செவ்வாயும் நீசம் அடைஞ்சிருக்கிறது. கொஞ்சம் தைரியமா இருங்க, கொஞ்ச நாள் தான், அது அப்படியே மாறி வந்துடும். இப்ப ராகு திசை ஆரம்பிச்சிருச்சுங்களேன், ராகு திசை ஆரம்பிச்ச உடனே கிட்டு கிட்டு கிட்டுன்னு கொண்டு வந்துடுவாரு. எப்படிங்க கொண்டு வருவாரு? அதான் ஏற்கனவே சொன்னேன், சுக்கிரனும் புதனும் நேரா பார்க்கலாம். குரு நட்பு வீட்டுல நல்லா இருக்காரு. யாரு? ராகு இருக்கு வீட்டு. அப்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லைங்க எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைங்க அப்படின்னு அப்படிலாம் நீங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலையும் வராது. நீங்க தள்ளி கொடுத்தாலும் நீங்க ரொம்ப நல்லவரா இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு கொடுத்தவரும் நல்லவரா தான் இருப்பார். இந்த நேரத்துல திட்டிட்டு போனாலும் பின்னாடி போய் நல்ல மனுஷன் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா கூடிய சீக்கிரம் நீங்க யாரா இருந்தாலும் 2027 வரைக்கும் தள்ளி கொடுங்க. 2027 ஜூலைக்கு மேல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அதே சமயம் 2028 ஜூலைக்கு மேல ராகு திசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு செவ்வாயினால படிக்கிற பாதிப்புகளை குறைக்கிறதுக்கு நீங்க வர்ற செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முருகனை கும்பிடுங்க. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை காலபைரவருக்கு விளக்கு போடுங்க. உங்க பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களுக்கு முதல்ல தைரியம் வரணும். தைரியம் வந்தால் தானே பிரச்சனையை சமாளிக்கும். அந்த நிலைமையை கொண்டு வந்து கொடுப்பாங்க. பயப்படாதீங்க. லக்னத்தை குரு பார்க்கிறார், உங்களால் எந்திரிக்க முடியும். உங்களுக்கு தைரியம் அதிகம். லக்னத்தை குரு பார்ப்பது ஒரு சிறப்பு. லக்னாதிபதி நீசமாக இருந்தாலும் லக்னத்தை குரு பார்ப்பது தன்னை தனிச்சு நின்று எந்திரிச்சு உங்களால் வர முடியும். இதுதாங்க அமைப்பு. ராகு திசை ரொம்ப நல்லா. Okay, thanks.